தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினராக வழக்கறிஞராக பொறுப்பேற்றுக் கொண்ட தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் KEM Tamim Ansari அவர்களுக்கு குடும்பத்தினரும் உறவினர்களும் கட்சியினரும் நண்பர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் மக்களிடையே கொண்டு சென்று தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கட்சி பணியை மிக சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் திரு KEM Tamim Ansari அவர்கள் சட்டப்படிப்பினை நிறைவு செய்து தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினராக வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி மிக கோலாகலமாக நண்பர்களாலும் உறவினர்களாலும் குடும்பத்தினராலும் கொண்டாடப்பட்டது. திரு KEM Tamim Ansari அவர்களின் நண்பர்களும் உறவினர்களும் குடும்பத்தினரும் அவருக்கு இனிப்புகளை வழங்கியும் மாலைகளை அணிவித்தும் சால்வைகளை அணிவித்தும் மகிழ்ச்சியை கொண்டாடினர். தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் சட்டப்படிப்பினை நிறைவு செய்தவர்கள் தங்களை தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலின் உறுப்பினராகவும் வழக்கறிஞராக ஏப்ரல் 28 சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்தில் வழக்கறிஞர்களாக பதிவு செய்து கொண்டனர்.
நமது நண்பர் அருமை சகோதரர் KM Tamim Ansari அவர்கள் இன்று வழக்கறிஞராக பதிவு பெற்று இன்னைக்கு பார் கவுன்சில் பட்டம் பெற்றிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். அவருக்கு எங்களோட அதிமுக சார்பா, என் மாவட்ட ஆதியார் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் எல்லாருடைய சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலா இருக்காரு. ஏற்கனவே சிறுபான்மையினருக்கு அவரோட சார்பா அதிமுக பொறுப்புல இருந்து நிறைய நல்ல நல்ல திட்டங்கள் நல்ல விஷயங்களை செய்து இருக்கார். இதுக்கு மேல கட்சிக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி சட்ட போராட்டங்கள் நடத்தி சட்ட ரீதியா எந்த பிரச்சனை இருந்தாலும் தோழர் நல்லபடியா உறுதுணையா இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பான்றது இந்த நேரத்துல நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கின்ற அவருக்கு என் வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் பரிமாறுகிற நேரத்துல கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை பண்ண அனைவருக்கும் நன்றி.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் எங்கள் கழகத்தின் இயக்கத்தின் பாதுகாவலராக விளங்கும் எடப்பாடியார் அவர்களுடைய நல்லாசியோடு அண்ணன் ஆதி ராஜாராம் அவர்களுடைய வழியில், ஏன்னா அண்ணன் எங்க மாவட்ட செயலாளர் வக்கீல் தான், அண்ணன் ஆதி ராஜாராம் அவர்கள் வழியில் இன்று LLB பட்டத்தினை பெற்று தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சிலில் இன்று பதிவு செய்து வக்கீலாக பதிவு செய்து களப்பணியிலே இறங்கியிருக்கின்ற எங்களின் பாசமிகு சகோதரர் அன்பிற்கினிய தமிழ் மன்சாரி அவர்களுடைய சட்டப்பணிகள் சிறக்கவும் சமூக பணிகள் சிறக்கவும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், எந்த நேரத்திலும் ஏழைகளுக்காக, ஏழ்மையிலே உள்ளவர்களுக்காக, எளியோருக்காக உழைக்க வேண்டும், ஏதாவது நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்று அன்றாடம் கூறிக்கொண்டிருப்பார். அவருடைய எண்ணங்கள் ஈடேற தொண்டர்கள் சார்பில் என் மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறுபான்மை மாவட்ட செயலாளராக மிக அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கும் பாசத்திற்கினிய நண்பர் தமிம் அன்சாரி அவர்கள் சட்ட படிப்பினை முடித்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி கவுன்சிலிங் வக்கீலாக இன்று பதவியேற்று ஏழைகளின் தொண்டனாகவும் சட்டங்களின் எந்த ஒரு சட்டங்களின் உதவியுடன் ஏழை எளிய மக்களுக்கு அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கான ஒரு நல்ல இன்று ஒரு பதவியை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். வக்கீல் என்பது சாதாரண ஒரு படிப்பு கிடையாது. மிக போராடி தெளிவாக பட்டம் பெற்று இருக்கின்றார். ஆகவே அவர்களை இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணைச் செயலாளர் என்ற முறையிலே நான் வாழ்த்துக்களை சொல்லி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நல் ஆசியுடனும் ஏழைகளின் தொண்டனாக, விவசாயிகளின் ஒரு தொண்டனாக இருந்து விரைவில் நாளைய முதல்வராக பதவியேற்க இருக்கும் எடப்பாடியார் அவர்களின் நல்ல ஆசியுடனும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிற எங்கள் மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய ஆதியார் அண்ணன் அவர்கள், எங்கள் வட்டச்செயலாளர் சொன்ன போல அவரும் ஒரு அட்வொகேட், அவர்களுடைய இவர்களும் ஒரு உறுதுணையாக இருந்து இன்று நடக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொட்டங்களை அடக்கவும் எப்படி சட்டங்களின் ஓட்டை இருக்கிறது என்று தப்பித்துக் கொண்டிருக்கிறவர்களை அவர்களுக்கு பாடம் புகட்டவும் எங்களுடைய நண்பர் இருப்பார் என்று கூறி அவர்களுக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பன்னீர்செல்வம் என்கிற நான் இங்கே அண்ணன் தமிம் அன்சாரி அவர்களை வாழ்த்த வந்திருக்கிறேன். அவருடைய பணி நன்றாக இருக்க வேண்டும். அவர் ஏழை எளிய மக்களுக்கு சட்ட உதவிகளை நல்லபடியாக செய்து தரும்படி என்னுடைய சார்பாக, என்னுடைய கட்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் ஆதியார் அவர்களின் ஆசையுடனும் ஒரு வழக்கறிஞராக அறிக்கையெடுத்து ஆண்டவன் அவர்களாலும் வழக்கறிஞராக என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று அஇஅதிமுகவின் சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் KEM Tamim Ansari அவர்கள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலிங் வழக்கறிஞராக தேர்வு பெற்றதை தமிழ்நாடு திப்பு சுல்தான் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் மென்மேலும் மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு முன்பு கட்சியின் நிர்வாகியாக செயல்பட்டதும் தற்பொழுது வழக்கறிஞராக அனைத்து மக்களுக்கும் செயல்பட்டு அனைவருக்கும் தொண்டாற்ற வருக வருக என தமிழ்நாடு திப்பு சுல்தான் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவர்களை கழகத்திற்கு வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்ட தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் KEM Tamim Ansari அவர்களுக்கு தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜராம் அவர்களின் சார்பாக தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் LIC T Jayachandran அவர்களும், எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திருநாவுக்கரசு அவர்களும், வட்டச் செயலாளர் CS Anandan அவர்களும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களின் திரைப்பட விநியோக சங்கத்தின் கமிட்டி உறுப்பினர் பன்னீர்செல்வம் ஆகியோர் திரு KEM Tamim Ansari அவர்களுக்கு மாலைகளை அணிவித்தும் சால்வைகளை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.